மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் உட்பட்ட சிவராஜபுரத்தில் இன்று இறுதிக்கட்ட வாக்கெடுப்பில் எங்கள் மாவட்ட செயலாளர் சிற்றரசு அவர்களும், பகுதி கழக செயலாளர் திரு காமராஜ் அவர்களும் மற்றும் கூட்டணி சார்ந்த தலைவர்கள் அனைவரும் இன்று நாங்கள் வாக்குகளை சேகரிக்கிறோம். எங்கு சென்றினும் மக்கள் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தான் எங்கள் வாக்கு என்று உறுதியாக இருக்கின்றார்கள். எப்பொழுதுமே மத்திய சென்னை திமுக கோட்டை மீண்டும் மத்திய சென்னை திமுக பக்கமே இருக்கும். இதே போல்தான் தமிழகம் எங்கும் 40 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பது உறுதியாக இருக்கின்றோம். ஓகேப்பா, இரு ஒன்று ஒன்று பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், இந்தியாவை காப்பாற்றுகின்ற தேர்தல், இந்தியாவின் எதிர்காலத்தும் அது குறிப்பாக எதிர்கால சங்கதிகளை காப்பாற்றுகின்ற தேர்தல். தயவு கூர்ந்து அனைவரும் வெள்ளிக்கிழமை, அதாவது 19 மறவாது வாக்குச்சாவடி சென்று உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள். விடுமுறை நாளாக இருக்கிறது, நாம் விடுமுறைக்கு வேறெங்கும் சென்று விடலாம். நாம் ஓட்டு போடாட்டி என்ன, பக்கத்து வீட்டுக்காரங்க ஓட்டு போடாது எதிர்க்காதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஓட்டும் இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றும். வாக்களிகள் உதயசூரியன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.